லிங்கம் வாஸ்து அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஸோ இது வந்து ஒரு ராஜ நிலை நாங்கள் வந்து வர்ற சனிக்கிழமை, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வைக்க போகிறோம். ஸோ இந்த நிலையினுடைய அகலமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹனிவுட்டோடு சேர்த்து, ஸோ சைஸ் ஆஃப் the கட்டையுமே வந்து கனமே நல்லா ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு சக்கையில் டிசைன் பண்ணியிருக்கிறது. கிட்டத்தட்ட 2 இன்ச்சு பலகை, அகலம் வந்து 10 இன்ச்சில் வந்து இப்படியே டிசைன் பண்ணி, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்துடுவார். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஈசான்யத்தில் விநாயகர் இன்னும் ஃபினிஷ் பண்ண வேண்டியிருக்கு, அப்படியே வச்சுருக்கோம். அப்புறம் அப்படியே வந்துட்டு தாமரை வச்சு இதில் தான் வந்து ராஜ நிலையில் தலைவாசல் அடிக்கடி நாங்கள் சொல்கிறது. ஸோ இது வந்து ஒரு பெண்ணு கஜலட்சுமி யானை வந்துடும். தென் இதில் வந்து லக்ஷ்மி இருக்கிறது, யானை இருக்கிறது, ஸோ அன்னம் இருக்கிறது, இப்படியே வந்துடும். ஸோ இந்த நிலையில் பாருங்களேன், இப்படியே வந்துட்டு இங்கே வந்து ராஜ அலங்காரம் முருகன், பழனி முருகன். ஸோ client சைட்டில் இருந்து அவங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னு கேட்டதுக்கு அந்த மாதிரி நல்லா ஃபைனாக டிசைன் பண்ணிட்டோம். பட் ஃபிக்ஸடாக இருக்கிற இடத்துல அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றது இருக்குது. தென் இந்த இதில் வந்து பசுங்கன்று இருக்கிற மாதிரியான ஃபிக்ஸட் பலகை அது. ஸோ இது மாதிரி நாங்கள் பலகையை சொருகிட்டோம், இது எடுக்க முடியாது, அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் இன்னும் பஃபிங் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ உள்கூடு வந்து உங்களுக்கு வந்து 3 அடி நிலையினுடைய அகலம். ஸோ தூக்கி வைக்கிறதுக்கே கடினங்கிறதுனால அது மாதிரி இங்கே வச்சு செஞ்சு அப்புறம் வெளியே முன் முகப்பில் வரும். ஸோ முழுசாகவே நாங்கள் எடுத்து கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7 அடி 5 அங்குலம் வருது. ஸோ எல்லாத்துலேயும் நல்லா வந்து உங்களுக்கு ஃபுல் ஹோல் கொடுத்துட்டோம். அதே மாதிரி இங்கேயும் கொடுத்துருக்குறோம். ஸோ இங்கேயும் கொடுத்துருக்கோம். அதில் நவரத்னம், ஐம்பொன், சங்கு வைக்கிறதுக்கு உண்டானது எல்லாமே. படிக்கட்டை வந்து அப்புறம் நாங்கள் டிசைன் பண்ணி உள்ளே வைக்கிறது, நில தூக்கி வச்சு அதுக்கு ஏதாப்புல பண்ணுறது. ஸோ இது வந்து ஃபிக்ஸட் ஜன்னல் இந்த பக்கம் வந்து லெஃப்ட் சைடில் வர்றது, நிலைக்கு உண்டானதில் இடது பக்கத்தில் வரும். இந்த பலகை மாத்திரம் எடுங்க. அப்படி இவர் தான் எங்கள் ஆசாரி சேகருங்கிறவர் தான் இந்த இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதில் பாருங்கள், இதுக்கு வந்து கிளாம்பு பாருங்கள், நல்ல கனமாகவே ஹெவியாக கொடுத்துட்டோம். ஸோ வைக்கிறது வந்து இப்படி வச்சிடுறோம், இன்னும் ஃபிக்ஸ் பண்ணி முடிக்கலை. ஸோ இது மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ பூஜை ரூம்லேயும் இதே மாதிரி ஒரு டிசைன் வருது, சக்கை வர்றது. ஸோ அதனால் அதற்குண்டான ப்ரொவிஷனும் பண்ணியிருக்கோம். ராஜநிலை வச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒரு தடவை காமிக்கிறேன், நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ யாரும் நீங்கள் வந்து நிலை சப்போஸ் பண்ணுறதா இருந்தாக்கா இந்த மாதிரி நல்ல தேக்கு தான், முழு தேக்கு, பர்மா தேக்குலேயே client சைட்லேருந்து வாங்கினாங்க. ஸோ நல்லா வந்து ஃபினிஷிங்காக அந்த கர்விங் ஒர்க்கெல்லாம் நல்லா ஃபினிஷிங்காக வந்துச்சு. ஸோ அதனால் நீங்களும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு தடவை வீடு பண்ண போகிறீங்க, நல்லா இது மாதிரி டிசைன் பண்ணி பண்ணுங்கள். வணக்கம்.